காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன், அந்த கருமாரி அம்மனுக்கு.
கேரக்டருமே ரொம்ப கொடூரமான வில்லன்.
கொடூரமான வேல. அவர பார்க்க போம்போது எனக்கு தோணும், நம்ம வந்து கொஞ்சம் லேசியா இருக்கோமோ! அருமையான பாட்டு எல்லாம். அது வந்து எப்படின்னா, ஒரிஜினல் கரகம் கிடையாது. அதனால வந்து வெயிட் கிடையாது.
அம்மன் புகழை பாட எனக்கு ஜென்மம் ஏழு ஏழு வேண்டும் வரம்.
கருப்பு கலர்ல, சிவப்பு கலர்லாம் வருவீங்க நீங்க. ஃபுல் பாடி மொத்தம் மேக்கப்பே அந்த மாதிரி மேக்கப்ல வந்து இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமா. மேக்கப்லாம் வந்து திருப்பியும் போய் அழிக்கிறதுக்கே எனக்கு வந்து 30 மினிட்ஸ் ஆகும். எண்ணெய் போட்டு ஃபுல்லாத்தையும் கழுவி, குளிச்சுட்டு திருப்பி வந்து இது பண்ணணும். எனக்கு ஸ்கின் அலர்ஜி ஆயிட்டு, உடம்பெல்லாம் வீங்கி போயி ரொம்ப கஷ்டப்பட்டேன் நானு. அப்ப எல்லாரும் அங்க என்ன பார்த்துட்டு கால்லலாம் விழுந்து, தூக்கி வாரி போட்டுரும். அம்மான்னு கால்ல விழுவாங்க. விடுகதையில பார்த்தீங்கன்னாவும் அதே மாதிரி இருக்கும். அப்புறம் கண்ணாத்தாள்லயும் அதே மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஹைட் டிஃபரன்ஸும் இருக்கும், ஃபேஸ் டிஃபரன்ஸும் இருக்கும். சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல.
சொல்றதுக்கு. Okay, okay, okay.
இந்த மாதிரி சம்பாரிக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, எங்க அப்பா என்ன சொன்னாருன்னா, உனக்கு புரிய வேண்டிய அவசியம் கிடையாதுன்னாரு. மதுரையில இருந்து என்ன கூப்பிட்டாக, இங்க இருந்து கூப்பிட்டாக, அப்படி இப்படின்றாரு இவரு. ஆனா எந்த ஹேஹும் இல்லையே, என்னடா இது நம்மளுக்கு இன்னும் படமே வரலையேன்னு. இப்ப அந்த காலத்துலலாம் எப்படின்னா, சினிமால இருந்து சீரியலுக்கு வரும்போது அந்த ஆக்ட்ரஸ்க்கு வந்து ஒரு பெரிய மதிப்பு. சித்தியோட ஆஃபர் கிடைச்சது.
என்னை அவமானப்படுத்துறவங்க வீட்டுக்கு நான் போக மாட்டேன் சித்தி.
மாதவன் என்ன சொல்றாரு?
அவருக்கு நானும் வேணுமா, அவங்க அம்மாவும் வேணுமா?
ஒண்ணு மாத்தி, ஒண்ணு மாத்தி, ஒண்ணு மாத்தி, ஒண்ணு மாத்தி சரியா பிஸியா இருந்தாங்க. கல்யாணம் பண்றதுக்கு ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் நடிச்சு கொடுத்தேன். அது ஒரு பெரிய தப்பு.
கேளடி கண்மணியில நம்ம தான் ப்ராமினன்ட், நம்மள வச்சு தான் கதை இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா,
விடுகதை நம்ம தான் வந்து மெயின் ரோல், நம்மள வச்சு தான் கதையே இருக்கு.
ஆமா.
கண்ணாத்தாலும் அப்படிதான்.
கரெக்ட்.
2 வேரியேஷன் அதுல.
ஆமா.
அது அந்த படம் எப்படி இருந்துச்சு? மொத்த எக்ஸ்பீரியன்ஸ் அந்த படம் உங்களுக்கு பண்ணது?
கண்ணாத்தாள் வந்து விடுகதை டைம்லயே கமிட் ஆயிட்டேன். விடுகதை சமயத்துல வந்து கொஞ்சம் பெப்சியோட 6 மாசம் வந்து இது இருந்தது ஸ்ட்ரைக். அப்ப எனக்கு அம்மாவும் வந்திருந்தது. prakashraj அங்கிள் சொன்னாரு, நீ 5 மாசத்துல வந்து இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருக்கிறேன்னு. ஏன்னா அந்த சமயத்துல இன்னும் அந்த 16, 17 வயசு வரைக்கும் கொஞ்சம் வளர்ச்சி வந்துகிட்டே இருக்கும்.
ஆமா, ஆமா, இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஆமா, ஆமா,
அப்ப உங்களுக்கு அந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டுக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த கடைசி கிளைமேக்ஸ்லாம் வந்து அப்புறம் தான் எடுத்திருப்பாங்க. அந்த வளர்ச்சி டிஃபரன்ஸ் இருக்கும் எனக்கு.
கரெக்ட்டுங்க. ஆக்சுவலா காமாட்சி அம்மன் அந்த ஓப்பனிங் சாங்லலாம் ஒரு மாதிரி கொஞ்சம் நீங்க கொஞ்சம் அந்த குழந்தை முகம் லைட்டா இருக்கும். அதெல்லாம் அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தா வேற.
இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் கொஞ்சம் மெச்சூர்டா இருக்கும். நீங்க விடுகதையில பாத்தீங்கன்னாவும் அதே மாதிரி இருக்கும். அப்புறம் கண்ணாத்தாலையும் அதே மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஹைட் டிஃபரன்ஸும் இருக்கும், ஃபேஸ் டிஃபரன்ஸும் இருக்கும்.
அம்மனாவும் ப்ளே பண்ணியிருப்பீங்க, கண்ணாத்தாள் அந்த கேரக்டராகவும் இருக்குமே.
ஆமா, ஆமா.
அகைன் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இந்த மாதிரி ஒரு நார்மல் சராசரி பொண்ணா இருப்போம், செகண்ட் ஹாஃப்ல அம்மன் ரோல்ல இருக்கிறது. அந்த இன்டர்வல்ல இருந்தே ஃபுல்லா வேற மாதிரி இருக்கும் கேரக்டர்.
ம்.
இன்னைக்குமே வந்து அந்த சாங்கும் சரி, அகைன் ராஜா சார், அகைன் கண்ணாத்தாலே இளையராஜா சார் தான்.
ஆமா, அருமையான பாட்டு எல்லாமே.
காமாட்சி அம்மன், அதாவது அது ஒலிக்காத திருவிழாக்களே கிடையாது. அவ்வளோ பாப்புலரான ஒரு பாட்டு.
இன்னமும் ஆமா.
அண்ட் அம்மன் புகழை பாடாக இன்னொரு ஒரு அழகான ஒரு பாடல் அது. அதுவுமே வந்து அது இப்போ வரைக்குமே ரொம்ப பவதாரணி பாடியிருப்பாங்க.
பவதாரணி பாடியிருப்பாங்க.
ஸோ அந்த சாங் வந்து நீங்க கரகம் ஆடுறது I think அதுலயுமே நிறைய ஆக்சுவலா உங்களுக்கு டான்ஸ் உங்களுக்கு சின்ன வயசுல நல்லா வருமா, ஆட வருமா உங்களுக்கு? ஏன்னா அந்த அந்த சாங் ரொம்ப நல்லா பண்ணிருப்பீங்க.
டான்ஸ் சின்ன வயசுல இருந்தே வரும். எங்க அம்மா டான்சர் தான். எங்க அம்மா எனக்கு சொல்லிக் குடுத்துருக்காங்க. பரதநாட்டியம் கத்துருக்கிறேன். நான் குச்சிப்புடி கத்துருக்கிறேன். ஃபோக் டான்ஸ் எல்லாமே நான் நல்லா கத்துருக்கேன். அதனால எனக்கு வந்து அந்த டான்ஸ்ல வந்து எனக்கு எப்பயுமே சின்ன வயசுல இருந்தே என்ன கல்ச்சுரல்ஸ்ல எல்லாம் நான் தான் ஃபுல்லா ஸ்கூல்லலாம். எனக்கு அந்த டான்ஸ்ல வந்து எப்பயுமே ஒரு ஆர்வம் இருந்தது. அதனால அது எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஈஸியா இருந்தது. அதுல வந்து மீனா ஆன்டி அம்மாவோட ஃப்ரெண்டு.
கரகம் ஆடுறது எப்படி இருந்துச்சு? ஏன்னா கரகத்தோட ஆடுறதுன்றது கொஞ்சம் சிரமம் தான். அது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது.
ஆமா. அது வந்து எப்படின்னா, ஒரிஜினல் கரகம் கிடையாது. அதனால வந்து வெயிட் கிடையாது. அதுக்குன்னே வந்து கரெக்ட்டா பண்ணியிருந்தாங்க கரகம். அதனால ரொம்ப ஈஸியா இருந்தது. எனக்கு ரொம்ப நல்லா அம்மனுக்கு வந்து அந்த பரதநாட்டியம் அந்த ஆவேசமா ஆடுறது, இதுல வந்து ஒரு கரகம் ஆடுறது. அந்த கரகத்துல வந்து நான் எப்பயுமே பார்த்துக்கிட்டே இருப்பேன். YouTubeல வந்து போட்டு போட்டு பார்ப்பேன். இப்ப நான் கொஞ்ச நேரம் யோசிப்பேன். இதுல கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம், இதுல கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். நானே என்ன வந்து கிரிட்டிக் மாதிரி அது நெறைய இது பண்ணுவேன்.
அது எப்பவுமே நமக்கு நம்ம பண்ணதுல இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாமேன்றது இருந்துட்டே இருக்கும்.
அது வந்து
ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஒரு படமும் சரி, பாட்டும் சரி.
ஆமா. அந்த 100% எனக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன்.
ஏன்னா அந்த கண்ணாத்தாள் அப்படின்றது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். ஆமாம் ஆமா, 100%.
ஆமா.
அந்த காலகட்டத்தில் 90ஸ்ல வந்து இந்த அம்மன்கள் அம்மன் வேஷம் போடும்போது இப்ப ரம்யா கிருஷ்ணன் மேம் ஆகட்டும், ரோஜா மேம் ஆகட்டும், மீனா மேம் ஆகட்டும், ஒரு சிலர் மட்டும்தான் மக்கள் ஏத்துக்கிட்டாங்க அம்மனா. அந்த லிஸ்ட்ல நிச்சயமா நீனாக்கு ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் உண்டு அவங்களுக்கும். ஏன்னா உங்களை நீங்க அம்மனா உங்களை பார்க்கும்போது மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. அதனால அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றது அந்த டைம்ல வந்து. ஏன்னா ஒரு பெரிய பட்ஜெட் படம்லாம் கிடையாது அது. ஏன்னா பாரதி கண்ணன் சாரே ஃபர்ஸ்ட் காப்பியில் ஒரு பண்ண படம்.
ஆமா.
ஆனா மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பேர் அந்த படத்துக்கு.
ஆமா.
அண்ட் செகண்ட் ஹாஃப்லலாம் ரொம்ப லாஸ்ட் டுவர்ட்ஸ் எண்ட்ல வந்து கருப்பு கலர்ல சிவப்பு கலர்லாம் வருவீங்க நீங்க. ஃபுல் பாடி மொத்தம் மேக்கப்பே அந்த மாதிரி மேக்கப்ல வந்து இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமா.
எப்படி இருந்துச்சு அம்மன் வேஷம் போட்டு நடிக்கிறதுக்கு?
பெரிய குடுப்பனங்க அது. அந்த சின்ன வயசுல நம்மளுக்கு வந்து அந்த ஒரு நான் அதுதான் யோசிக்கிறேன் இப்போ. எனக்கு அதோட அருமை நெறைய நெறைய விஷயத்துல எனக்கு தெரியல. அதாவது கிராண்டட்ன்னு சொல்ல முடியாது. I took it for கிராண்டட்ன்னு. எனக்கு வந்து அதோட அருமை இப்ப புரியுது. அப்ப வந்து எனக்கு அந்த அருமை வந்து அந்த அளவுக்கு இந்த அளவு இன்னைக்கு இருக்கிற அளவுக்கு எனக்கு தெரியல. எல்லாமே எனக்கு வந்து என் மடியில வந்து விழுந்த மாதிரி எனக்கு ஒரு லக் மாதிரி எனக்கு ஒரு அமைஞ்சது. இப்போ இன்னும் அந்த மெச்சூரிட்டிக்கு இருக்கிறதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா ஆடிருக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிரஷன் குடுத்திருக்கலாம் அப்படின்னு தோணும். ஏன்னா வந்து அப்போ வந்து நம்மளுக்கு அந்த டைம்க்கு ஏத்த மாதிரி தான் நம்மளால எக்ஸ்பிரஷன் குடுக்க முடியும்.
ம் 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 ம்.
அப்படின்னும்போது அந்த டான்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணேங்க நானு. அதுவும் அந்த மேக்கப்லாம் வந்து திருப்பியும் போய் அழிக்கிறதுக்கே எனக்கு வந்து 30 மினிட்ஸ் ஆகும். எண்ணெய் போட்டு ஃபுல்லாத்தையும் கழுவி, குளிச்சுட்டு திருப்பி வந்து இது பண்ணணும். ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். எனக்கு ஸ்கின் அலர்ஜி ஆயிட்டு, உடம்பெல்லாம் வீங்கி போய் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நானு. அவ்ளோ ஏர்லியர் ஆன் என்னோட கரியர்ல வந்து எனக்கு ஒரு ஒருத்தரும் என்ன பார்த்து பார்த்து செஞ்சு என்ன இந்த அளவுக்கு வந்து நான் நெறைய படம் நடிக்கல. ஆனா இருந்தாலும் பண்ணுன படங்கள் வந்து எனக்கு இந்த அளவுக்கு பேரு வாங்கி குடுத்திருக்குதுன்னா, என் மேல அவங்க வச்ச நம்பிக்கையும், எனக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியும் என்னோட கடவுளோட அனுகிரகம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா, உண்மையாவே அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். ரொம்ப கஷ்டப்பட்டேங்க அந்த படத்துல நானு. எனக்கு வந்து இப்ப காமெண்ட்ஸ்ல கூட சில பேர் எழுதியிருப்பாங்க, neena வந்து நல்லா இருக்கு, ரோலுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு, ஆனா வந்து கொஞ்சம் முகம் குழந்தைத்தனமா இருக்கிறதுனால வேற யாரை வச்சு எடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு. அந்த மாதிரி நான் சில நேரத்துல யோசிக்கிறதும் உண்டு. இன்னும் கொஞ்சம் மெச்சூர்டான ஆளை வச்சு பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் ரொம்ப நல்லா போய் ஓடி இருக்குமோ. 175 டேஸ் ஓடுச்சு. ஆனா இன்னும் கொஞ்சம் நல்லா ஓடி இருக்குமோ, ஆமா ரொம்ப நல்லா ஓடி இருக்குமோன்னு நானே எனக்கு நானே தான் கிரிட்டிக்.
பெரிய ஹிட் அந்த படம். இல்ல இதுவே ரொம்ப நல்லா ஓடுன ஒரு படம். உங்க நீங்க சொல்லிக்கிறீங்க. பட் ஆனா வந்து அந்த அந்த கேரக்டர் வந்து அந்த ஊர்ல எல்லாருமே நம்புற ஒரு கதாபாத்திரம்.
எனக்கு ஆமா.
ஒரு சின்ன பொண்ணு தானே அது. ஸோ அவங்க அம்மனா வரும்போது அப்படின்ற போது பாக்குற ரசிகர்களுக்கு வந்து அது ரொம்பவே கனெக்ட் ஆச்சு.
ஆமா.
அது மேபி
சாமி வந்து ஆடுவாங்களாம் தியேட்டர்ல. அதெல்லாம் போட்டு காமிப்பாங்க. நாங்க வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து டூர் போனோம். அப்ப எல்லாரும் அங்க என்ன பார்த்துட்டு கால்லெல்லாம் விழுந்து எனக்கு தூக்கி வாரி போட்டுரும், அம்மானு கால விழுவாங்க. அப்பதான் எனக்கு அந்த சினிமாவோட பவர் வந்து தெரிஞ்சது. Cinema, you know like people just look at you like நீ வந்து நிஜம் அப்படின்னு அப்படியே காலில் விழுறாங்கன்னா அது வந்து எனக்கு அப்பதான் யோசிச்சேன் நானு. இதுக்கு மேல வந்து நான் எப்பயுமே கொஞ்சம் பார்த்து இன்வால்வ் ஆகி தான் பண்ணுவேன்.
சூசி தான் ரொம்ப.
ஆனா வந்து இன்னமும் நம்ம வந்து 100% கொடுக்கணும் அப்படின்றது வந்து அந்த வெறி வந்து கண்ணாத்தால தான் எனக்கு வந்தது.
கோ ஸ்டார்ஸ் வந்து இப்போ அகைன் மணிவண்ணன் சார் அந்த படத்துல இருப்பார், வடிவுக்கரசி அம்மா இருப்பாங்க, டெல்லி கணேஷ் சார் அப்பாவா பண்ணியிருப்பாங்க, கரண் சார் இருப்பார் படத்துல. ரொம்ப அந்த கொடூரமான வில்லன் அது வந்து.
ஆமாமா. ஆமா.
ஆனா அந்த கேரக்டருக்கு ரொம்ப கொடூரமான வில்லன்.
கொடூரமான வேலை.
நான் வந்து நிறைய பேர் நினைப்பேன், யாரா இது? ஏன்னா அவர் ரொம்பவே அவர் ரொம்ப பார்த்தா அவர் நடிக்கிற ஃபீலே வராது அவரை பார்க்கும்போது அந்த கேரக்டர்ல அதுவுமே. ஸோ அது எப்படி இருந்துச்சு அவங்களோடலாம் நடிச்சது?
ஆமா. அவரெல்லாம் வந்து ரொம்ப சாஃப்ட்டுங்க. சும்மா அந்த இதுதான். ஆனா உயிரை கொடுத்து நடிப்பாரு. நம்ம வந்து கொஞ்சம் லேசியா இருக்குமோ, கொஞ்சம் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணணுமோ. அவர் பாரு உட்காந்து அவரு prakashraj சார்லாம் வந்து ரொம்ப ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்க ஒரு ஒரு சீனுக்கும். அது வந்து நான் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா பண்ணணும் அப்படின்னு வந்து அவர் பார்த்து தான் எனக்கு தெரியும். அப்படியே அவரும் சினிமா குழந்தை நட்சத்திரம் தான்.
ஐயோ, சைல்டு ஆக்டரா வந்து நடிச்சிருக்காரு மலையாளத்துல நிறைய படங்கள்.
100 படத்துக்கு மேல பண்ணியிருக்காரு சின்ன வயசுல இருந்தே.
ஆமா ஆமா.
படத்துல பிச்சு உதறிப்பாரு. அவரெல்லாம் பேசாம இருப்பாரு. ஆக்ஷன்னா எங்க இருந்து தான் வருமோ அவருக்கு. இந்த ஸ்ட்ரிக்ட் பர்சனாலிட்டி அந்த மாதிரி இவருக்கும் அவர் நடிக்கிறதுக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு அருமையான ஆக்டருங்க அவரு. நம்மளாம் அப்படியே பக்கத்துல இருந்தா நம்ம காணாத போயிடுவோம் அவர் நடிக்க போகும்போது. இவங்களெல்லாம் சரியா tamil cinema யூஸ் பண்ணலையா, எதனால அப்படின்னு எனக்கு தோன்றத வந்து ஒரு ஒரு பெரிய இது வந்து யாருன்னா கரண். ரொம்ப கேஷுவலா நடிப்பாரு. அப்படியே அப்படியே சாப்பிட்டுட்டு போயிடுவாரு அப்படியே. அது நம்மெல்லாம் ஸ்கிரீன்ல எல்லாம் இருக்கிறது தெரிய கூட தெரியாது.
ஒரு ஆக்டரா ரொம்ப எஸ்டாப்ளிஷ்ட் ஒரு ஆக்டர், உங்களை எல்லாருமே நல்லா நடிக்கக்கூடிய ஒரு நடிகை அப்படின்றது சினிமாக்குள்ளேயும் சரி மக்களுக்குமே தெரியும். ஆனா ரொம்ப நீங்க பெரிய டைரக்டர்ஸோட படங்களோ இல்ல பெரிய ஆக்டர்ஸோட படங்களோ ஏன் உங்களுக்கு அது அமையல அந்த காலகட்டத்துல?
இல்ல நடிக்க வேணாம்னு சொல்லிட்டு நிறுத்தினான். அதனாலதான்
ஓ, ஆஃபர்ஸ் வந்தது. ஆனா அந்த டைம்ல வந்து உங்களுக்கு அந்த மாதிரி
ஆஃபீஸ் வந்தது. மலையாள படத்துல இதே மாதிரி விடுகதை டைம்லயே வந்தது. விடுகதை மாதிரியே மலையாளத்துல 2-3, அப்புறம் தெலுங்குல ஆஃபீஸ் வந்தது. ஆனா தேர்ட் ஹீரோயின் அந்த மாதிரி.
அப்புறம் தமிழ்லயே வந்து படம் பேர் சொல்ல விரும்பல. ஆனா கார்த்திக் அவரோட ஒரு 2, 3 ஹீரோயினோட ஒரு ஹீரோயினா. அப்ப அகத்தியன் அங்கிளே சொன்னார் அப்பா கிட்ட, இது பண்ணணுமான்னு கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா குழந்தை வந்து இந்த அளவுக்கு இருந்துட்டு ஒரு 2, 3 ஹீரோயின் கூட பண்ணணுமான்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அவ்வளோ இருக்காது. அப்ப எனக்கு தெரியல. எங்க அப்பா சொல்லுவாரு, இந்த படத்துல இருந்து நம்மளுக்கு ஆஃபர் வந்திருக்கு, அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இவங்க கம்பெனில இருந்து ஆஃபர் வந்திருக்கு, அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னு. அப்புறம் நான் யோசிப்பேன் 6 மாசத்துக்கு அப்புறம், இங்க வந்தானுங்க என்ன நம்ம மதுரையில இருந்து என்ன கூப்பிட்டாக, இங்க இருந்து கூப்பிட்டாக, அப்படி இப்படின்றாரு இவரு. ஆனா எந்த ஹேஹும் இல்லையே, என்னடா இது நம்மளுக்கு இன்னும் படமே வரலையேன்னு. ஆனா எங்க அப்பா கிட்ட கேட்க போகும்போது, இல்ல சரியா அமையல அப்படின்னாரு. ஆனா வந்துகிட்டே இருக்கும். எங்க அப்பா இது வந்தது அது வந்ததுன்னு ரொம்ப சந்தோஷமா இருப்பாரு. ஆனா எதுவுமே வராது. எனக்கு அது புரியவே இல்லை. அது வந்து எங்க அப்பா என்ன சொன்னாருன்னா, உனக்கு புரிய வேண்டிய அவசியம் கிடையாதுன்னாரு. அது என்னன்னா, எனக்கு எங்க அப்பானா ரொம்ப ரொம்ப பயம். அவரெல்லாம் வந்து எதிர்த்து கேள்வியோ இல்லை எதுவோ கேட்க மாட்டேன். இது சினிமா, இந்த இன்டர்வியூ பாக்குறவங்க எல்லாருக்குமே தெரியும், எங்க போனாலும் எங்க அப்பா என் கூட இருப்பாரு. எங்க அப்பா இல்லாத என்னை பார்க்க முடியாது. ஸோ எல்லாருக்குமே என்ன தெரியுதோ இல்லையோ எங்க அப்பாவை தெரியும். ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அவரு. அப்போ அதனால வந்து நிறுத்திட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் சொன்னாரு, சில பல காரணங்களால அவர் அவாய்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
ஓகே, ஓகே. சொல்றதுக்கு ஓகே, ஓகே, ஓகே.
அதனால அது வேற மாதிரி அப்ரோச் ஆனதுனால அவருக்கு இந்த மாதிரி வேண்டாம் என் குழந்தைக்கு, அந்த மாதிரி சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதை என்கிட்ட சொல்லலை. எனக்கு அதை கேட்கறதுக்கான எனக்கு தைரியம் இல்லை. நிறைய பேர் கூட எழுதுவாங்க, ஆமா அப்படியே ஆஃபர் வந்து கூஞ்சிடுச்சு, இது வந்து நம்ம கிட்ட சொல்லுதுன்னு. ஆனா உண்மை அதுதான், நம்புறது நம்பாதது மத்தவங்களோட இது. பட் ஆனா வந்து அந்த சமயத்துல வந்து எனக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்தது. சாமி இதுவாவே நிறைய இதுவும் வந்தது.
கண்ணாத்தாளுக்கு அப்புறமா சொல்றீங்க நீங்க.
ஆனா வந்து சில ஆமா ஆமா பாரதி கண்ணன் அங்கிளே வந்து எனக்கு ஆல்ரெடி 1 lakh advance கொடுத்திருந்தாரு அவரோட அடுத்த படத்துக்கு.
ம்.
அதுவும் வந்து சில பல காரணங்களால அவரால் என்னை கமிட் பண்ண முடியல. போதும், அவளோட வாழ்க்கை வேற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரு எங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து எடுத்த முடிவு. எங்க அம்மாவுக்கு ரொம்ப ஆசை, என்ன வந்து ஒரு பெரிய ஹீரோனா பார்க்கணும், நான் பெரிய அளவுல இருக்கணும், எல்லாமே இருக்கணும்னு எங்க அம்மாவுக்கு ஆசை. எங்க அம்மாக்கே அந்த அந்த ஆசை போயிடுச்சு அந்த கண்ணாத்தாளுக்கு அப்புறம்.
ஓகே, ஓகே.
அவங்களும் வந்து இல்ல பரவாயில்ல குழந்தை நம்ம நம்ம வழி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம். அப்பதான் வந்து எனக்கு கிடைச்ச ஆஃபர் வந்து எப்படின்னா, இப்படிக்கு தென்றல்னு, அதாவது ஏவிஎம் குமரன் சாரோட ஃபர்ஸ்ட் அவங்க சீரியல் பண்றது, சரவணன் சார் பண்ணிட்டு இருந்தாங்க ஆல்ரெடி நிறைய சீரியல்.
டெலிவிஷன்ல நீங்க பண்ண ஆரம்பிச்சதா?
ஆனா இவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சீரியல்னு பண்றது வந்து இப்படிக்கு தென்றல்னு. அப்போ வந்து வேற தேவிபாலா அவரோட கதை, அந்த நாவல், அந்த தேவிபாலா அவர்களை வச்சு சில எபிசோடு எடுத்துட்டாங்க டைரக்ஷன்ல. ஆனா வந்து சில பல காரணங்களால அவரால் கண்டினியூ பண்ண முடியல. அப்ப ராஜா அங்கிள் வந்து உள்ள வந்தார்.
ம்ஹ்ம்.
ராஜா அங்கிள் வந்து என்ன வந்து அவருக்கு சின்ன குழந்தையில இருந்து தெரியும். காளிச்சரன்ற ஒரு படத்துல நான் குழந்தை நட்சத்திரமா நான் அவரோட படத்துல நடிச்சிருக்கிறேன். அதுலயும் நான் ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோல் அதுல. காளிச்சரண் அவரு, சரண்ராஜும் கார்த்திக்கும் நடிச்சிருப்பாங்க.
ம்.
என்னை வச்சுதான் கதையை ஃபுல்லா. ஸோ அவர் வந்து என்னை வச்சு படம் எடுத்திருந்தாரு. அப்போ அவரு வந்து மாறி இருந்தது அவரோட டைரக்ஷன். அப்போ அவரு வந்து அப்ரோச் பண்ணாங்க. அப்ப அந்த காலத்துலலாம் எப்படின்னா, சினிமால இருந்து சீரியலுக்கு வரப்போகும்போது அந்த ஆக்ட்ரஸ்க்கு வந்து ஒரு பெரிய மதிப்பு. சினிமால நடிச்சுட்டு சீரியலுக்கு வராங்க அப்படின்னு.
ம், ம், ம்.
ஆனா அவங்களுக்கு தெரியாது நான் சீரியல்லையும் சின்ன குழந்தையில நடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா அந்த வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த சினிமால நடிக்கிறவங்க வந்து சீரியலுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய மதிப்பு. அதுவும் ஹீரோயினை நடிச்சுட்டு வராங்க அப்படின்னா. ஏவிஎம் குமரன் அவர்களோட சன் மிஸ்டர் சண்முகம் அவர்கள் வந்து ராஜா அங்கிள் கிட்ட சொல்லிட்டு, இந்த மாதிரி நம்மளுக்கு neena நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண போகும்போது அவங்க அப்ரோச் பண்ணாங்க. அப்பா சொல்லிட்டாரு, இல்லை எங்க பொண்ணு நடிக்காது, சீரியல் நடிக்க மாட்டாங்க. அப்ப ராஜா அங்கிள் வீட்டுக்கு வந்தார். எங்க வீட்டுக்கு வந்துட்டு புக்கு கொடுத்தாரு. இதுதான் இப்படிக்கு தென்றல்னு இதுன்னு ராஜா அங்கிள் இப்ப அந்த இன்டர்வியூ பார்த்தாருன்னா அவருக்கு தெரியும். வீட்டுக்கு வந்துட்டு புக்கு கொடுத்தாரு. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, சீரியல்ல நடிக்கிறோன்றது வந்து நினைக்காதீங்க, கதையை படிச்சுட்டு அப்புறமா சொல்லுங்க. கதை படிச்ச உடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா எனக்கு வந்து விடுகதை கண்ணாத்தாள் நடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு நடிக்கணும்னு ரொம்ப இஷ்டம். ஆனா வந்து என்னோட இஷ்டம் எதுவும் எடுபடல படல, எங்க அப்பா அம்மாவோட முடிவு தானே. அப்போ எனக்கு அது உடனே நான் வந்து ரொம்ப எங்க அப்பாவை இது பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ப்ளீஸ் இந்த ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கு நல்லா. எங்க அப்பா சொன்னாரு, இல்லம்மா சீரியல் நடிக்கிறதா இருந்தா சரியா வராது. ஏன்னா எனக்கு பெரிய பேரை வாங்கி கொடுத்தது சீரியல் தான். ஆனா சீரியல்னா அது ஒரு உங்களுக்கு புரியுது தானே, அந்த டைம்ல வந்து ஐயோ சீரியல் நடிக்கணுமா அப்படின்னு. ஆனா சீரியல் தான் இப்போ எல்லாமே. எனக்கு பெரிய லைஃப் கொடுத்தது, என்னோட பெரிய பேர் வாங்கி கொடுத்தது சீரியல் தான். அந்த சமயத்துல எங்க அப்பா அப்படி யோசிச்சாரு. அது ஒரு பெரிய தப்பு. ஆனா வந்து நான் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணினேன். அது மட்டும் இல்லாம பணமும் வந்து என்ன என்ன நீங்க கேட்டாலும் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து எனக்கு ஒரு பெரிய இது. நான் கேட்கறது கொடுக்குறேன்னு சொல்றாங்களா, நடிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சதுதான் இப்படிக்கு தென்றல்.
<laughs>
இப்படிக்கு தென்றல் முடிஞ்ச உடனே ஜெயிப்பது நிஜம், சத்யஜோதி மூவிஸ். அது அங்க Thiagarajan uncle and aunty, they like my other mum and dad. Hello. அவங்க எனக்கு கல்யாணத்துக்கும் ஃபுல்லா வந்திருந்தாங்க, என்னோட ரிசப்ஷனுக்கும் ஃபுல்லா இருந்தாங்க. எனக்கு ஒரு ஒரு இதுலயும் எனக்கு ஒரு ஒரு ஃபேமிலி கிடைச்சாங்க. ஸோ இப்படிக்கு தென்றல், அதுக்கப்புறம் ஜெயிப்பது நிஜம். ஜெயிப்பது நிஜம் பண்ணிட்டு இருக்க போகும்போது தான் எனக்கு ராடான்ல இருந்து சித்தியோட ஆஃபர் கிடைச்சது. அப்பதான் அவங்க சொன்னாங்க அது ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ராடான்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க. Because நாங்க அந்த டைம்ல முடிவு பண்ணிட்டோம் சீரியல் நடிக்கிறதுக்கு. அப்போ வந்து நாங்க எல்லாமே அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சோம். அப்போ வந்து சிஜே பாஸ்கர் அங்கிள் வந்து அப்பாக்கு ஃபோன்ல கதை சொன்னாரு. இதுதான், இது ஆல்ரெடி வந்துகிட்டு இருக்கு, ஏர் ஆயிடுச்சு. இப்போ இந்த பொண்ணு வந்து காவேரி, இந்த பொண்ணோட ஓல்டர் ரோல் தான் நம்ம குழந்தை பண்ண போகுதுன்னு. அதுக்கப்புறம் நான் ஃபுல் ஃபிளெஜ் நான் நடிக்க ஆரம்பிச்சிட்டேன் சீரியல்ல.
ஆமா. சீரியல்.
அது மட்டும் இல்ல, ஃபுல்லா மெயின் ரோல் தான் பண்ண ஆரம்பிச்சேன்.
இல்ல.
அதுக்கப்புறம் அண்ணாமலையில ஆல்ரெடி சொல்லிட்டாரு அவரு, அண்ணாமலை நீ தான் பண்ற இந்த ரோலு அப்படியே டைட்டில் ரோல்.
சின்ன வயசு.
அப்படிதான் எனக்கு ஒண்ணு மாத்தி ஒண்ணு மாத்தி ஒண்ணு மாத்தி ஒண்ணு மாத்தி அப்பா சரியா பிஸியா இருந்தாங்க. கல்யாணம் பண்றதுக்கு ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் நடிச்சு கொடுத்தேன்.
அப்பா 3-4 இயர்ஸ் சொல்லலாமா கண்டினியூஸா? I think அது மேலே இருக்கும் இல்லையா? 19
கண்டினியூஸா. ஆமா, கண்டினியூஸா. பெரிய வருத்தம் என்னன்னா, எனக்கு இன்னும் நடிக்கணும் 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 நடிக்கணும்னு ஆசை. அப்பதான் நான் வந்து தெலுங்கு சீரியல் வந்து கமிட் ஆகி ஓடிட்டு இருந்தது. நானும் பாவனா, அப்புறம் வந்து ராஜஸ்ரீ, நானும் ராஜஸ்ரீயும் டைட்டில் ரோலு. அப்பெல்லாம் வந்து எப்படின்னா, சீரியல் நடிகர்கள் வந்து தெலுங்குல பண்ணா வந்து ஒரு பெரிய ஒரு பேர், தெலுங்குல போய் நடிக்கிறோம் அப்படின்னு. எனக்கு என்னன்னா தெலுங்குல காலை வைக்கணும், பெரிய ஆளாகணும், இன்னும் நல்ல நல்ல சப்ஜெக்ட் பண்ணணும், நடிச்சுட்டே இருக்கணும், இதெல்லாம். அது பண்ணோடனே எனக்கு 2-3 ஆஃபர்ஸ் வந்திருந்தது தெலுங்குலயே. நல்லா பண்ணுது இந்த பொண்ணு, புது பொண்ணு, தெலுங்குல இப்பதான் வந்திருக்குது, ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுது சீரியல்ல, அப்படி இப்படின்னு நல்லா வேர்ட்ஸ் எல்லாம் ஏதாவது நல்லாவும் ஓடிட்டு இருந்தது. அப்பதான் வந்து எனக்கு கல்யாணம் பண்ணணுன்ற ஒரு முடிவு பண்ணாங்க.
ஏன் அது ஒரு 22 இயர்ஸ் இருக்குமா உங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது?
எனக்கு என்னன்னா 22 கூட கிடையாதுங்க. நான் 81 பார்ன், 2003ல என்னங்க எனக்கு வயசு?
ஓகே. அது 21, 22 அதுக்குள்ள தான் இருக்கு இல்லையா?
<laughs> 22 கூட கிடையாது.
அவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும்னு எப்படி டிசைட் பண்ண?